ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் டவுன் மீன் மார்க்கெட்டு. அது அப்படியே சும்மா ஒரு வீடியோவாக எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருக்கேன். இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா பொரிகடலை, முறுக்கு இதெல்லாமே நல்லா ஃபேமஸாக இருக்கும். எப்போவுமே செம்ம கூட்டமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இந்த கடை. அப்படியே வாங்க, நான் மார்க்கெட் அப்படியே உங்களை சுற்றி காமிக்கிறேன். காய்கறிலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் எல்லாம். யாரு சிரிக்கிறாரு? எல்லாம் சொன்னாங்கல்ல.
மீன் கடைக்குள்ள போ.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க. எல்லா ஊர் சந்தையும் நம்மளாம் எடுத்து போட்டிருக்கோம், நம்ம ஊரே எடுத்து போடலன்னா எப்படி? காய்கறி பழங்கள்லாம் நல்லா சீப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதான் ராம்நாத் டவுனுக்குள்ள இருக்கிற மீன் மார்க்கெட்டு. காலையில் வந்தோம்னா நல்லா மீன் கிடைக்கும், எப்பயுமே கிடைக்கும்.
கூட்டத்துக்குள்ள போவா, இங்க போவோம்.
போங்க எப்படியாச்சும் ஒரு வழியா.
தள்ளுங்க தள்ளுங்க.
இப்போ மீன் நிறையா இருக்கான்னு தெரில, சும்மா இருக்கிற மீனை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சும்மா வீடியோ எடுக்கிறேன். எல்லாரும் கேட்குறாங்க என்னப்பா வேணும்னு, வீடியோ எடுக்க. இல்லை சும்மா வீடியோ எடுத்துக்கிறேன்.
எடுங்க எடுங்க, நல்லா
யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். ஆ, வினிதா ஹவுஸ் குக்கிங்னு போட்டிங்கன்னா வரும். ஆ ஏல எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ஆமா, இந்த பாருங்க, எல்லாமே இருக்கு.
ஆ,
எடுங்க, வாங்க, எல்லாத்தையும் எடுங்க.
இறங்கு.
மீன் வாங்க வரல, நான் வீடியோ தான் எடுக்க வந்திருக்கேன்.
சரி எடுங்க, நல்ல விலை மீன் இருக்கு.
எவ்வளோ விலை மீன்? எவ்வளோ
விலை மீன் சதுரம் தான், நானூறுரூவா போதும், முந்நூற்றம்பது ரூபா தான்.
விலை மீன் வந்து ஒரு கிலோ முந்நூற்றம்பதா?
ஆமாம், சூட நூறுரூவா.
அது சூட நூறுரூவா, நூற்றம்பது.
ஆ, சுவரை நூற்றம்பது ரூபா. ஆமாம், இது நகரம் இரநூத்தம்பது ரூபா தான்.
ஓகே, நகரம் இரநூத்தம்பது ரூபா, இரநூறுவா.
அது இரநூறுவா. ஆமாம், ஓகே.
ஓகே. ஆ, வினிதா ஹவுஸ் குக்கிங்னு போடுங்க வரும்.
அதான் ஒரு ஐஸ்.
இன்னைக்கு போட்டு விடுறேன் வீடியோ. இது என்னது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மீன்
ஐஸா? மீனுக்கு போட்டு வைக்கவா?
வெளியூர் அனுப்புறதுக்கு
ஓகே ஓகே,
ஆவோஜி ஆவோஜி காய்ச்சல்.
வெளியூர் போகுது, பரமக்குடி போகுது.
சரி சரி சரி,
அப்ப புதுசா ஓபன் பண்றீங்க?
பண்ணியாச்சு.
ஆ
இந்தா தம்பிட. ஆமாப்பா. எவ்வளோ மீன்? மீன் நூற்றம்பது ரூபா. பால் சுறாவா? சரி சரி. இப்போதைக்கு எனக்கு மீன் வேண்டாம், நான் இன்னும் நாள் வந்து வாங்கிக்கிறேன். ஊருக்கு கிளம்புறேன் இன்னைக்கு ஈவினிங் போல். சரி சரி, ஓகே. சரி வாங்கம்மா. நண்டு எவ்வளோண்ணா? ஆ, எவ்வளோ கிலோ எவ்வளோ?
அப்படியே இருக்குமா, நல்ல நண்டுமா.
ஆ சரி சரி. மீன் அவ்வளோக்கா நிறைய இல்லை. ஆ, காலையிலே வரணும். ம், காலையிலே வந்தோம்னா நல்ல மீன் வாங்கலாம். இங்கே மீன் வெட்டியும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லா இடத்துலையுமே. இங்கே இது ஃபுல்லாக மீன் வெட்டுறது. ஆ மீன் வெட்டுறது.
இல்லையே, அது எனக்கு தானே.
இந்த சைடு ஃபுல்லாக காய்கறி.
போலாமா? இந்த காய்கறி எடு. கூட்டமா இருக்கு அப்படியே.
ம் இப்போ மீன் கடையை தாண்டி இந்த சைடு வந்தோம்னா நிறைய பலசரக்கு கடைகள்லாம் இருக்கும். ஒரு காலத்துல இந்த இந்த லைன் எல்லாமே நல்ல சேல்ஸ் ஆனது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லைன் ஃபுல்லாக பலசரக்கு கடை. ஆனால் இந்த சூப்பர் மார்க்கெட் இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கடைகள்லாம் நிறைய அடி வாங்கிருச்சு. ஏம்மா சூப்பர் மார்க்கெட் வந்த உடனே அப்போல்லாம் இந்த மாதிரி கடைகளில் தானே வாங்குவாங்க.
நான் சூப்பர் மார்க்கெட் வரவும்
இந்த மாதிரி மொத்தமாக வாங்குறது அந்த மாதிரி தான். சூப்பர் மார்க்கெட் வரவும் இந்த மாதிரி கடைகள்லாம் ரொம்ப கூட்டம் குறைஞ்சி போயிடுச்சு. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில இந்த லைன் இந்த லைனில் தான் வந்து வாங்குவோம். இது ஃபுல்லாமே அந்த மாதிரியான கடைகள் தான். இந்த சைடு எல்லாமே எல்லாமே இப்போ சூப்பர் மார்க்கெட்டில் காய்கறி வந்துருச்சு. இந்த மாதிரியான பொருட்களும் வரவும் நிறைய இந்த வியாபாரங்கள் அடி ஆயிடுச்சு. சீயக்காய்க்கு தேவையானதெல்லாம் இருக்கு பாருங்க. வெட்டி வேறு. எங்கள் அம்மா எங்கே எங்கேயோ என்னைய சந்தைக்குள்ளே பூந்து பூந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. முகில் மா முகில் வீட்டில் இருக்கான் ஆ மனோஜோட. அதனால என்னால் ஃப்ரீயாக வீடியோ எடுக்க முடியுது. ஏன்னா முகில் வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது. நல்லா மிளகாலாம் நல்ல மிளகாய்.
இந்த கடையில சாமான் வாங்க மாட்டேன்.
ரைஸ் மில் இருக்கோ. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கடை, கோழிக்கடை லைனாக இருக்கும்.
கறிக்கடை, கருவாடு எடு.
ராம்நாட்னாலே கருவாடு தான் ஃபேமஸ்ஸு பார்த்தீங்களா? கருவாடு. இந்த லைன் ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாக கறிக்கடை, கோழிக்கடை. இப்படியே போனோம்னா அரண்மனைக்கு போயிடலாம்.